வணக்கம் நண்பர்களே, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றினை காண்போம். வாங்க வீடியோவுக்கு போவோம். ராஜகுமாரி என்ற படத்தை ஜூபிட்டர் ஃபிலிம்ஸ் தயாரிக்கப் போகின்றது என்பதை அறிந்த எம்ஜிஆர் கதாநாயகன் தேர்வுக்கு சென்றார். பலர் கதாநாயகன் வேடத்திற்கு வந்திருந்தனர். இயக்குனர் சாமி எம்ஜிஆரை பார்த்து முகவரியை கொடுத்துவிட்டு போ என்றார். எம்ஜிஆர் தாயிடம், அம்மா, புது படத்திற்கு கதாநாயகன் வேடத்திற்கு போய் வந்தேன், கிடைத்தால் நமது வாழ்க்கையில் உயர்வு கிடைக்கும் என்றார். நிச்சயம் உனக்கு கிடைக்கும், தைரியமாக இரு என்றார் சத்யபாமா. கதாநாயகனாக பி யு சின்னப்பாவை முடிவு செய்தார்கள். ஏ எஸ் ஏ சாமியின் கண்முன் ஸ்ரீ முருகனில் பரமசிவனாய் நடித்த எம்ஜிஆர் புன்னகையுடன் வந்து நின்றார். பெண்மை கொஞ்சும் கலையான முகம், எதையும் எக்ஸ்ரே போல ஊடுருவும் கண்கள், கட்டுமஸ்தான தேகவாகு, விறுவிறுப்பாக சண்டை போடும் சுறுசுறுப்பு, அருமையாக நடனமாடும் கால்கள். ராஜகுமாரியில் ராஜகுமாரனாக நடிக்கும் தகுதி அவருக்கு உண்டு என்று பூரணமாக நம்பினார். தயாரிப்பாளர்களான சோமசுந்தரம் மொய்தீனிடம் எம்ஜிஆர் இப்படத்திற்கு தகுதியானவர், அவரையே கதாநாயகனாக போடலாம் என்றார் இயக்குனர் சாமி. சரி, அவரையே வரவழைத்து படப்பிடிப்பை நடத்துங்கள் என்றார் தயாரிப்பாளர். உடனே சாமி எம்ஜிஆரின் வீட்டு முகவரியை கொடுத்து அவரை அழைத்து வரும்படி ஆட்களை அனுப்பினார். எம்ஜிஆரை பார்க்க போனவர்கள் அவர் இல்லாமல் அவரின் தாய் இருப்பதை காண்கின்றனர். அம்மா, நான் ஜூபிட்டர் பிலிம்ஸிலிருந்து வருகிறேன். இயக்குனர் சாமி அனுப்பி வைத்திருக்கிறார். ராமச்சந்தரை உடனே அழைத்து வரச் சொன்னார். அவர் வந்தவுடன் வரச் சொல்லுங்க என்று சொல்லிவிட்டு சென்றுவிட, மகனை தேடி அதிர்ஷ்ட தேவதை வந்திருக்கிறாள் என்று எண்ணி மகிழ்ந்தார் அந்த தாய். அன்று இரவு படப்பிடிப்பு முடித்துவிட்டு வீட்டுக்குள் சோர்வுடன் நுழைந்த மகனை பார்த்து, மகனே, நமக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது, இனி கவலை இல்லை என்றார். அவர் முகத்தில் மகிழ்ச்சி பரவசம். தம்பி, நீ விரும்பியது கிடைத்து விட்டது, உன் உழைப்பு வீண் போகவில்லை என்றார் அண்ணன். அம்மா, அண்ணா, என்ன சொல்கின்றீர்கள் என எம்ஜிஆர் இருவரையும் பார்த்து கேட்டார்.
மகனே, நீ கதாநாயகன் ஆகிவிட்டாய். ஜூபிட்டர் பிலிம்ஸ் ராஜகுமாரி படத்திற்கு கதாநாயகனாய் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாய். உன்னை உடனே வர சொல்லி சீட்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு போனாங்கப்பா என்று இயக்குனர் சாமி எழுதி அனுப்பிய சீட்டை மகனிடம் கொடுத்தார். அம்மா, நீங்கள் சொன்னது மாதிரி இனி நமக்கு பொற்காலம்தான் என்று தாயை அணைத்து கொண்டார் எம்ஜிஆர் ஆனந்த கண்ணீருடன். எப்போதடா விடியும் என்று தூங்காமல் காத்திருந்தார். விடிந்தது. கஷ்டப்பட்ட கால இருள் விலகியது. சகோதரர்கள் இருவரும் குளித்து முடித்து அன்னையின் ஆசீர்வாதத்தோடு ஜூபிட்டர் பிலிம்ஸ் செல்கிறார்கள். இயக்குனரும் தயாரிப்பாளர்களும் அமர்ந்திருக்கின்றனர். எம்ஜிஆர் அனைவருக்கும் புன்னகையோடு இரு கரம் கூப்பி வணக்கம் செலுத்துகிறார். வணக்கம், வாங்க, நேத்தே உங்களை எதிர்பார்த்தோம் என்றார் இயக்குனர் சாமி. நேற்று ஒன்பது மணி வரைக்கும் படப்பிடிப்பு, மன்னிக்கணும், அதான் வர முடியல என்றார் எம்ஜிஆர். உங்களை இப்படத்திற்கு கதாநாயகனாக தேர்ந்தெடுத்திருக்கிறோம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போட்டு முன்பணம் வாங்கிட்டு போங்க, நாளை பட பூஜை என்று தயாரிப்பாளர் சோமசுந்தரம் கூற, ரொம்ப நன்றி ஐயா என்று அவரின் கையை பற்றி நெகிழ்ச்சியுடன் கை குலுக்கினார். தன் இன்னொரு புதிய சகாப்த வாழ்க்கையை துவக்கி வைக்கிறார். மனதார அவருக்கு நன்றியை கூறினார். சகோதரர்கள் இருவரும் மகிழ்ச்சியோடு வீடு திரும்பினார்கள். ஐந்து வயதில் நாடகத்தில் சேர்ந்து பத்தொம்போது வயது வரை சுமார் பதினான்கு வருடங்கள் அதற்காக கடுமையாய் உழைத்து நாயாய் பேயாய் அலைந்து திரைப்பட உலகிற்குள் நுழைந்து அதிலும் பதினோரு வருடங்கள் பாடுபட்டு இப்போதுதான் கதாநாயகன் என்ற வெற்றி மாலை முன் நின்றிருக்கிறேன். அதன் உச்சியை அடைய இன்னும் எத்தனை வருடங்கள் ஆகுமோ? ஐந்து வயதிலிருந்து இருபத்தி ஐந்து வருட உழைப்பு. நாளை முதல் நல்ல காலம்தான். திரைப்பட உலகம் என்பது பெரும் கடல். அதில் குதித்து பல திமிங்கலங்களின் வாயில் அகப்படாமல் நீந்தி கரையேற வேண்டும் எனில் மிகவும் சாமர்த்தியம் வேண்டுமே. ராஜகுமாரியில் நடிக்கப் போகும் ராஜகுமாரனுக்காக விடிந்தது. தான் கதாநாயகனாக துள்ள போகும் ராஜகுமாரி என்ற படத்தின் பூஜை.
மகனே, இனி நீ திரை உலகின் ராஜபாட்டையில் வெற்றி நடை போடுவாய் என்ற அன்பு தாயிடம் ஆசீர்வாதம் பெற்றுக்கொண்டு சகோதரர்கள் இருவரும் கிளம்பினர். எம்ஜிஆரையும் அவரின் சகோதரரையும் இயக்குனரும் பட முதலாளியும் அன்புடன் வரவேற்றனர். நல்ல நேரம் காலை ஒன்பது பத்தரை. சுவாமி படத்தின் அருகில் எம்ஜி ராமச்சந்தர் மாலதி நடிக்கும் ஜூபிட்டர் பிலிம்ஸின் ராஜகுமாரி என்ற போஸ்டரை பார்த்த எம்ஜிஆர் முகத்தில் புன்னகை. இந்த இடத்தை அடைய எத்தனை ஆண்டுகள் பாடுபட்டேன். பட முதலாளிகள் இயக்குனர் ஏற்கனவே அறிந்த பாலையா, எம் என் நம்பியார், கதை நாயகி மாலதி மற்றும் சக நடிகர்களை வணங்கினார். அப்போது அவரின் எதிர்காலத்தின் தலையெழுத்தையே மாற்றப் போகும் கலைஞர் மு. கருணாநிதியை பார்த்தார். ஒடிசலான தேகம், நடு உச்சி வகிடெடுத்த அடர்த்தியான முடி, வெள்ளை சட்டை வேட்டி. பூஜை முடிந்தது. கதாநாயக ஒப்பந்தத்தில் கையெழுத்து இடும்படி முதலாளிகள் கூற சகோதரர்கள் கையெழுத்து இட்டனர். முன்பணமாக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. எத்தனையோ கோடிகளை மக்களுக்கு வழங்கப் போகும் எட்டாவது வள்ளலின் முதல் பட முன்பணம் இது. சில கண்டிஷன்கள். இந்த படம் முடியும் வரை வேறு படத்தில் நடிக்கக்கூடாது. அழைக்கும் போதெல்லாம் வர வேண்டும். படம் முடிந்த பின் மீதி சம்பள பணம் முழுமையாக வழங்கப்படும். எம்ஜிஆர் தான் உதவி வசனகர்த்தாவாக பணிபுரியும் படத்தில் நடிப்பதைக் கண்டு கருணாநிதி மகிழ்ந்தார். ஏற்கனவே எம்ஜிஆருக்கும் அவருக்கும் கோவை சென்ட்ரல் ஸ்டூடியோவிலேயே அறிமுகம் இருந்தது. இருவருக்குமே மகிழ்ச்சி. இப்படத்தின் மூலம் அவர்கள் இருவருக்கும் நெருக்கம் அதிகமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறின் இறுதியில் படப்பிடிப்பு ஆரம்பமானது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு தொடரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.